அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC exam voice. TNPSC Group 2, Group 2A மற்றும் Group 4 தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஒரு previous year question paper series பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் சீரிஸில் இது வந்து வேர்ச்சொல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 356 கேள்விகள் இருக்குது. இதற்கு முன்னாடி வேர்ச்சொல் அப்படின்னா என்ன, வேர்ச்சொல்லிலிருந்து பிற இலக்கண வகைகளை என்னென்ன எப்படி என்னென்ன இலக்கண வகைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு வீடியோலையும், வேர்ச்சொல்லிலிருந்து இலக்கண வகைகளுக்கு எப்படி வந்து மாற்றுறது, இலக்கண வகைகள் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி வேர்ச்சொல் கண்டறியுது அப்படின்ட்டு இரண்டு பாகமாக வீடியோ வேர்ச்சொல் சம்மந்தமாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துருங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இந்த இதை பார்த்தீங்கன்னா இது வந்து முழுமையான ஒரு பயிற்சியாக இருக்கும். கிட்டத்தட்ட 356 கேள்விகள் இருக்குது. 356 கேள்விகளுக்கு கூடுதலாக சில விஷயங்களை பார்க்கும் பொழுது ஒரு 1000 கேள்விகளுக்கான விடை இந்த காணொலியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலி வந்து ஒரே 356 கேள்விகளையும் ஒரே வீடியோவாக வெளியிட முடியாது. ஏன்னா ரொம்ப நீண்ட நேரம் எடுத்துக்கும். அதனால் நீண்ட நேரம் எடுத்தால் நீங்கள் எப்பயும் போல் பார்க்க மாட்டீங்க. அதனால் வந்து ஒரு 50 கேள்விகள் அதனுடைய விளக்கங்களை பார்த்துட்டு ஒவ்வொரு பகுதியை பார்க்கலாம். அந்த வகையில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் முதல் பகுதி இது. அதாவது வேர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பாகம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ஃபஸ்ட்டு முதல் பகுதி இது. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தேர்ந்தெடுத்தல், இதை கலெக்ட் பண்ணி இதெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி உங்களுக்கு வந்து தனியாக ஒரு PDF போட்டு அதை நடத்துறதுங்கிறது எவ்வளோ ஒரு கடினமான உழைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரமாக நீங்கள் வந்து இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பயன்பெறும் வகையில் இனி வரும் வீடியோக்கள் இதை விட சிறந்ததாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். சரி, இப்போ நேரடியாக நம்ம வந்து அந்த பாடத்துக்குள்ளே போகலாம். பாடத்துக்குள்ளே வந்து முதல்ல வந்து நம்ம பார்க்க போகிறது வேர்ச்சொல்ல முதல் கேள்வி, வேர்ச்சொல்லிலிருந்து வினையாலணையும் பெயர் காண்க அப்படின்னு சொல்லிட்டு உணர் அப்படின்னு ஒரு வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வினையால் அணையும் பெயர் அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற வேர்ச்சொல், அதாவது ஒரு வினையடி தான் வேர்ச்சொல். அந்த வினையடியை யார் அடைகிறார்களோ அவர்கள் தான் வந்து வினையால் அணையும் பெயர்னு சொல்லியிருக்கோம். இப்போ உணர் அப்படிங்கிறது வந்து உணர்தல், உணர்வு. இதை உணர்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா உணர்ந்தோர் அப்படிங்கிறது சரியான ஒரு விடை. இப்போ உணர்ந்தோர் தான் வினையால் அணையும் பெயர். உணர்ந்து அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து உணர்ந்து வருந்தினான் அப்படின்னு சொல்லும்பொழுது வருந்துதல் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். அப்போ உணர்ந்து அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? அது வந்து ஒரு வினையெச்சமாக தான் இருக்க முடியும். இதே உணர்ந்த, இப்போ வந்து பெற்றோரின் வறுமையை உணர்ந்த மகன் அப்படின்னு சொல்லும் பொழுது மகன் அப்படிங்கிறது வந்து பெயர் சொல். அப்போ உணர்ந்தங்கிறது என்னவாக இருக்கும்? பெயரெச்சமாக தான் இருக்கும். உணர்ந்தான் அப்படிங்கிறது வந்து முழுமையான வந்து வினைச்சொல். அடுத்த கேள்வி, முளை அப்படிங்கிற வேர்ச்சொல்லினோட தொழிற்பெயர் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. முளை அப்படிங்கிற ஒரு தொழிற்பெயர் வந்து முளைத்தல், முளைத்தல் தல்விகுதி வருதில்ல, அதெல்லாமே வந்து இதுதான் வந்து தொழிற்பெயர். இங்கே முளைத்து அப்படின்னா அந்த விதை வந்து முளைத்து விட்டது அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து வந்து வினையெச்சம். முளைத்தவன் அப்படின்னு சொல்லும் பொழுது முளைத்ததனால் அந்த முளைத்தவன்கிற பேர் வரதுனால வினையான பெயர்.
முளைத்த அப்படின்னா முளைத்த செடி அப்படின்னு சொல்லும்பொழுது அது வந்து பெயரெச்சமாக வரும். அடுத்த கேள்வி உரை. உரை என்ற வேர்ச்சொல்லின் ethirmarai தொழில் பெயரை காண்க. நல்லா கவனிங்க. தொழிற்பெயர் அப்படின்னா உரையை பொறுத்த வரைக்கும் உரைத்தல், உரைக்கிறது பாசிட்டிவ், நேர்மறை. அதனுடைய எதிர்மறை என்ன? அப்படியே திருப்பி போடுங்க, உரையாமை. உரையாமை என்பதுதான் அதனுடைய எதிர்மறை தொழிற்பெயர். அடுத்த கேள்வி கொடுத்தோர், இதிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும், அழகாக கொடு அப்படின்ட்டு போயிடலாம், இதுக்கு அதிகமான விளக்கம் தேவையில்லை. போவாள் அப்படிங்கிறோட வேர்ச்சொல் போ. நடப்பேன், இதனுடைய வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா நட, நல்லாவே தெரியும். சொல். அடுத்தது வேர்ச்சொல்லுக்குரிய வினையாளனம் பெயர் தருக. தா நமக்கு ஏற்கனவே தெரியும். தா அப்படின்னு சொன்னோம்னாவே தருதல் அப்படிங்கிற ஒரு தொழில் பெயரில் அடங்குது. தந்தான் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஒரு வினைச்சொல், வினைமுற்று அப்படின்னு சொல்லிக்கலாம். தந்து அப்படின்னா ஒரு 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 கடிதத்தை தந்து தந்து சென்றான் அப்படிங்கிறது வந்து என்ன வரும்பொழுதுனா இது வந்து சென்றான்கிற வினைச்சொல்லை வந்து முடியுது. அதாவது சென்றான்கிற வினை முற்றை கொண்டு முடிவதனால இது vinaiyecham. அப்போ வந்து வினையாளனையும் பெயர்னு எடுத்துட்டோம்னா தந்தவன் என்பதே சரியான வினையாளனையும் பெயர். அடுத்த கேள்வி நட, நமக்கு தெரியும். நட என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று அப்படின்னு பார்த்தோம்னா நடந்தான், நடத்தலுங்கிற தொழிற்பெயர். அடுத்த கேள்வி இந்த பொறு அப்படிங்கிற ஒரு வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனையும் பெயர் காண்க. பொறு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்து பொறுத்தார் என்பதுதான் சரி. அடுத்த கேள்வி கொடு, இந்த வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் வந்து கொடுத்தல், நமக்கு தெரியும். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி கேள்விகள் வரும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, வினைமுற்று கொடுத்துருக்காங்க. இப்போ சென்று அப்படின்னு பார்த்தோம்னா அதன் வேர்ச்சொல் வருமா அப்படின்னா இது வேர்ச்சொல் கிடையாது. இது வந்து வந்து சென்று விட்டான் அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து அந்த ஒரு vinaiyecham. அப்போ இது வேர்ச்சொல் கிடையாது. அப்போ ஏ வந்து உங்களுக்கு தப்பு. அதே மாதிரி கேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்ச்சொல் கிடையாது. அதனால் கேட்டார்னு சொன்னோம்னா கேள் அப்படின்னு வேணால் வேர்ச்சொல் வரலாம். அப்போ கேட் அப்படின்னு வரக்கூடாது. அப்போ இதுவும் தவறு. பயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்ச்சொல் கிடையாது. பயின்றால் இதனுடைய வேர்ச்சொல் வந்து பயில், இங்கே இல் வரணும், பயின். அப்போ இதுவுமே தப்பு. இப்போ சரியான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா கான். கான் என்பதன் வேர்ச்சொல் கான், அதனுடைய வினைமுற்று வந்து கண்டேன். அப்போ இதுதான் வந்து சரியான ஒரு பதில். அடுத்த கேள்வி சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. இதுவும் அதே தான், வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க, வினைமுற்று கொடுத்துருக்காங்க. நட என்பதன் சரியான வேர்ச்சொல் தான், நடக்கிறது அப்படிங்கிறது வினைமுற்று சரிதான். உண்டை அப்படின்னு சொன்னோம்னா உண்டங்கிறது வேர்ச்சொல் கிடையாது. உண் அப்படின்னு வேணால் வேர்ச்சொல் சொல்லலாம். அப்போ வந்து இது வந்து இந்த இணை வந்து தவறு. பேசி அப்படின்னு சொல்லிட்டு வேர்ச்சொல் கிடையாது. பேசிங்கிறது வந்து பேசி சென்றான் அப்படின்னா இது வந்து ஒரு vinaiyecham. பேசிங்கிறத விட பேசு அப்படிங்கிறது வேர்ச்சொல். அப்போ இந்த இணையும் கிடையாது. போன அப்படின்னு சொல்லிட்டு வேர்ச்சொல் கிடையாது. போ அப்படின்னு வேணால் வேர்ச்சொல் வச்சுக்கலாம். அப்போ இந்த இணையும் கிடையாது. நட என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி இதே தான், கீழ்கண்டவற்றுள் இது வரைக்கும் நம்ம வந்து சரியான இணையை பார்த்தோம் ரெண்டு கேள்விக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தவறான வேர்ச்சொல். இது நல்லா கவனிச்சிக்கணும். திரும்பவும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இப்போ வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நிறையா பார்க்குறோம் அப்படிங்கிறனால ஒவ்வொன்றும் நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே ஆன்சர் நம்ம குறிச்சதுனால நீங்கள் வந்து கேள்வித்தாளை அணுகும் பொழுது அது சரியான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்களா தவறான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்களா ஒவ்வொரு கேள்விக்கும். இப்போ எதிர்ச்சொல் கேட்குறாங்க அப்படின்னா தவறான எதிர்ச்சொல் தருங்கன்னு கூட கேட்கலாம். அதனால் அந்த கேள்வியோட தன்மையும் அந்த கேள்வியோட அழுத்தத்தையும் பார்த்து தான் நீங்கள் விடையடிக்கணும். இப்போ இந்த கேள்வியில் வந்து தவறான வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. தீர் அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல் தான். அப்போ இங்கே வந்து சரியான வேர்ச்சொல் தான். ஆனால் ஆன்சரை பொறுத்த வரைக்கும் தவறான ஆன்சர் இது. வா அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல் தான். வருக அப்படிங்கிறதுக்கு வா அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல் தான். அப்போது உரை அப்படிங்கிறதும் சரியான வேர்ச்சொல் தான், உரைத்தது அப்படிங்கிறதுக்கு. அப்போ வீழ் அப்படிங்கிறதான் வந்து சரியான வேர்ச்சொல். ஆனால் இங்கே வந்து வீழ்ந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வீழ்ந்த மரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து ஒரு பெயரெச்சம். வீழ்ந்தனல் அப்படிங்கிறப்ப வந்து வினைமுற்றும் கிடையாது. இது வந்து வீழ்ந்தவளை பற்றி குறிக்கிறதுனால வினையாளம் பெயர். அதனால் இது வந்து தான் தவறான வேர்ச்சொல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரை கண்டறிக. பாடு நமக்கு தெரியும். பாடியவள் அப்படிங்கிறதான் வினையாளன் பெயர். ஏன்னா பாட்டை பாடுறதுனால தான் அவளுக்கு அந்த பேர். 10 பேர் இருக்கிற இடத்துலேருந்து ஒருத்தி பாட்டை பாடுறான் அப்படின்னா நீங்கள் யாருன்னு கேட்கும்பொழுது அந்த பாடுதல் அப்படிங்கிற அந்த வேலையை செய்த அந்த வினையை செய்த ஒரு பெண்ணை நம்ம சுட்டி காட்டும் பொழுது அவள் தான் வந்து பாடலுக்குரியவளாக மாறுகிறாள். அப்போ பாடியவள்ங்கிறது அவர் செய்த வேலையால் பெற்ற பெயர். அதுதான் வினையாலணையும் பெயர்னு அப்படியே சொல்லிடலாம். பாடுதல் அப்படிங்கிறது தொழில். பாடுகின்றாள் அப்படிங்கிறது வந்து இது வந்து வினைமுற்று. பாடினாள் அப்படிங்கிறது வினைமுற்று தான். பாடுகின்றாள் அப்படிங்கிறதுனா பாடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம். இது வந்து நிகழ்கால வினைமுற்று. பாடினாள் அப்படின்னா பாடி முடிச்சிட்டா, கடந்த கால வினைமுற்று. அப்போ பாடியவள் அப்படிங்கிறது சரியான வினையான பெயர். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லிலிருந்து தொழில் பெயர். நமக்கு தெரியும் கான் அப்படின்னா காணுதல் தான் அது சரியான தொழில் பெயர். அடுத்த கேள்வி, நைந்தான் அப்படிங்கிற சொல்லிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னா நைந்து. பெரும்பாலும் அந்த ஒரு வேர்ச்சொல்லுக்காக நம்ம கொடுக்குற வார்த்தையில் முதல்ல ஒரு 3 எழுத்துக்கள் 4 எழுத்துக்களை பாருங்கள். அந்த முதல்ல 3 எழுத்து 4 எழுத்தை வச்சு உங்களால் வந்து ஒரு ஏவல் விஷயத்தை, ஒரு ஏவல் வார்த்தையை உருவாக்க முடியுமா, ஏவல் சொல்லை சொல்ல முடியுமா, ஒரு கட்டளை சொல்லை சொல்ல முடியுமான்னு பாருங்கள். நைந்தான் அப்படின்னா நைந்து அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல். ஆனால் இங்கே வந்து இது வந்து கட்டளை பொருளாக வரல. நைந்து அப்படிங்கிறது ஒரு கட்டளை, குறைவான கட்டளை பொருளை வேணால் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, படிங்கிறது கட்டளை பொருளாக வருதுல்ல, ரைட். படிச்சொல்லின் படி என்ற வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுது அப்படிங்கிறாங்க. இங்கே எத்தனை கேள்விகள் வந்து ஒரே ஒரு கேள்விகளை வந்து எடுத்துருக்காங்க பாருங்கள். படிங்கிறது ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு வேர்ச்சொல் தான். அந்த வேர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் தன்மையில் சொல்லணும் விடை. அந்த தன்மையில் கூட பன்மையில் சொல்லக்கூடாது, ஒருமையில் தான் சொல்லணும் விடை. காலம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம் வரணும், அதுவும் சரி. அதே மாதிரி வினைமுற்று சொல்லாக இருக்கணும். இப்போது படிக்கிறேன், இதில் நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்னா தன்மை இருக்குது, உரிமை இருக்குது. காலம் பார்த்திங்கன்னா எதிர்காலம் கிடையாது, நிகழ்காலம் இருக்குது. அதனால் இதுவும் தவறு. படித்தேன், இதுவும் தன்மை ஒருமை தான். ஆனால் இது வந்து படித்தேன் அப்படின்னா கடந்த காலத்தை காமிக்கிறது, அப்போ இதுவும் தப்பு. படிப்போம், இது எதிர்காலத்தை காமிக்கிறது.
தன்மையை காமிக்கிறது, ஆனால் ஒருமையை காண்பிக்கவில்லை. படிப்போம்னா நாங்கள் 4-5 பேர் சேர்ந்து படிப்போம்ப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ வந்து இது வந்து பன்மையை காமிக்கிறது. அப்போ இங்கேயும் வந்து இலக்கண பிழை இருக்கிறது. படிப்பேன் என்பதே சரி. எப்படின்னா படிப்பேன் அப்படின்னா தன்மை தான். நான் ஒருத்தன் தான் படிப்பேன், ஒருமை. நான் படிக்கல, இப்போ படிப்பேன், எதிர்காலத்தில் படிப்பேன். அதே மாதிரி படிப்பேனுங்கிறது வினைமுற்று. இது எல்லாமே வினைமுற்று தான். காலம் மட்டும் இதில் மாறி இருக்கும். காலமோ தன்மையோ ஒருமையோ மட்டும் மாறி இருக்கும், இடம் மட்டும் மாறி இருக்கும். அடுத்தது வினைமுற்றை தேர்வு செய்க. வா நமக்கு தெரியும், இதனோட வினைமுற்று வந்தான், அவ்வளோதான். வந்தனன் அப்படின்னு சொன்னோம்னா வினையாளனின் பெயர். வந்து வந்து நின்றான்னு சொல்லும்பொழுது இது வந்து வினையெச்சம். வந்த மாணவன் அப்படின்னு சொல்லும்போது பெயரெச்சம். அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனின் பெயரை எழுதுக அப்படிங்கிறது. அறை அப்படின்னா அறைந்தவர். ஒரு குழந்தையை அடிச்சிட்டாங்க அப்படின்னா அடித்தது யாருன்னு கேட்டால் அடித்த வேலையால் பெற்ற பெயர் கை காமிக்கும், இவர் தான் என்ன அடித்தார் அப்படின்னு. அந்த வேலையால் தான் அவருக்கு வந்து அடையாளம் காமிக்கப்படுகிறார். அதனால தான் அதன் பெயர் வினையாளனின் பெயர். அறைதல்ங்கிறது தொழில் பெயர். அறைந்த அந்த குழந்தையை அறைந்த நண்பன் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த நண்பன்கிறது இது வந்து அப்போ பெயர்ச்சொல், பெயரெச்சம். அறையும், அறையும் இதுவும் வந்து ஒரு பெயரெச்சம். அறையும் நண்பன் கூட சொல்லலாம். அடுத்த கேள்வி, விதை அப்படின்னு வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழில் பெயர் நம்ம கேட்டிருக்காங்க. விதை அப்படின்னா விதைத்தல் அப்படிங்கிறது தொழில் பெயர் நமக்கு தெரியும். அந்த விதைத்தல்ங்கிறத செய்யாமல் இருந்தால் என்ன ஆகும்? விதைக்காமல் இருத்தல். அந்த விதையாமல் இருத்தல்ங்கிறது விதையாமை அப்படின்னு சொல்லலாம். அப்போது எதிர்மறை தொழில் பெயர் விதையாமை. அடுத்த கேள்வி, ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. நமக்கு தெரியும் ஆள் அப்படின்னு ஒரு வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் வந்து இங்கே வந்து தல் விகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுதல் போடலாமா அப்படின்னா ஆளல் அப்படிங்கிறத மிகச்சரியான தொழிற்பெயர். ஆளுதலை விடவும் ஆளல் அப்படிங்கிறத மிக சரியான தொழிற்பெயர். ஆள்க அப்படிங்கிறது வேங்கல் வினைமுற்று. அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. செய்தான், செய்தான் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்று. இதனோட வேர்ச்சொல் வந்து செய். குமைந்தனை அப்படிங்கிறது வேர்ச்சொல் வந்து குமை அப்படின்னு தான் வரும். அடுத்த கேள்வி, வா என்ற வேர்ச்சொல் வினைமுற்று நமக்கு ஏற்கனவே தெரியும், வந்தாள். அடுத்த கேள்வி, தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வந்து தந்ததனால் தந்தவர். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டிற்கு சென்றால், நமக்கு வந்து அடிக்கோடிட்டு இருக்கிற வார்த்தை வந்து சென்றால், இதனுடைய வேர்ச்சொல் வந்து செல் என்பதுதான். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து வீடியோவாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு சரியான கால சூழ்நிலைகள் அமையாத நேரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பணியில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அல்லது வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இவங்களாம் வந்து இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இதை அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் காதில் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா போதும். கிட்டத்தட்ட உங்களுக்கு அது மாதிரி தான் அந்த வீடியோக்களே உருவாக்கப்படுகிறது. அந்த ஆடியோவை கேட்டுட்டு அதை நீங்கள் உள்வாங்கிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு நிச்சயமாக இந்த கேள்விகளுக்கு பதில் எப்படி வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவே உங்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சி தான். அதெல்லாம் வந்து வீடியோவை பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வீடியோவை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பார்க்கலாம், இல்லைனா கூட ஆடியோவை கேட்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மணித்துளியும் நாம் வந்து சேகரிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு முக்கியம். அதில் ஏதோ ஒன்று தான் உங்களுக்கு வந்து தேர்வுத்தாளில் உங்கள் மைண்டில் ஸ்டிக் ஆக போகுது. நீங்கள் எவ்வளோ ரிவிஷன் படிக்கிறீங்க, எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த உள்வாங்கும் திறன், அந்த உள்வாங்கும் உங்கள் மனசில் பதிஞ்சிக்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு நிமிடம் தான் உங்களுக்கு கேள்வித்தாள்களில் விடையாக வந்து விழப்போகிறது. அதனால் இது எந்த வகையிலையும் உங்கள் அப்சர்வேஷன், உங்களுக்கு எந்தெந்த வகையில் முடியுதோ அந்த வகையில் அப்சர்வேஷன் பண்ணிக்கங்க. அந்த வகையில் வந்து மைண்டில் ஏற்றிக்குங்க. நான் வந்து வீடியோவாக நான் பார்த்து தான் பண்ணுவேன், அவங்கெல்லாம் குறிக்கிறதான் கையில் பார்த்து தான் பண்ணுவோங்கிறது எல்லாத்துக்கும் இயல்பானது கிடையாது. அதனால் உங்களோட வெற்றிக்கு தேவையான எல்லா வகையும் பயன்படுத்துங்க. அந்த வகையை வந்து இலக்கணப்படி தான் இருக்கணும்லாம் கிடையாது. அதனால் நம்ம முன்னோக்கி முயலும் பொழுது இருக்கிற தடைகளை தாண்டி தான் நம்ம போகிறதுக்கு அதுக்கான வழிவகைகள் ஏற்படுத்திக்கணும். அடுத்த கேள்வி, உரைத்த அப்படிங்கிற வேர்ச்சொல்லி தருக அப்படின்னா நமக்கு தெரியும், உரைத்தனாவே உரை தான். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை பெயரெச்சமாக்குக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் கிடையாது. பெரு என்ற வேர்ச்சொல்லுக்கு பெயரெச்சத்தை குறிப்பிடணும்னு சொல்லிடலாம். பெரு என்ற வேர்ச்சொல்லுன்னு பெயரெச்சம்னு சொல்லிட்டு அவங்க பெயரெச்சமாக்குக அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு. பெரு அப்படின்னோட பெயரெச்சம் என்ன? பெற்றுன்னு சொன்னோம்னா ஒரு வார்த்தையோட முடிவு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பாடப்புத்தகத்தை பெற்று கொண்டான், கொண்டான் அப்படிங்கிறத ஒரு வினைமுற்று வச்சு முடியுது. அப்போ பெற்றுங்கிறது வந்து வினையெச்சமாகத்தான் இருக்க முடியும். இதே வந்து நான் கொடுத்த பள்ளி புத்தகங்களை என் நண்பன் பெற்று கொண்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வினையெச்சமாக இருக்கும். பெற்ற நண்பன், நான் கொடுத்த பள்ளி புத்தகங்களை பெற்ற நண்பன், நண்பன்கிறது வந்து பெயர்ச்சொல், இதுதான் வந்து பெயரெச்சமாக இருக்கும். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிங்கன்னு சொல்கிறாங்க. வரு வருக அப்படின்னு பார்த்தோம்னா வருங்கிறது வந்து வேர்ச்சொல்லில் வராது, வா அப்படிங்கிறது அந்த இதனுடைய சரியான வேர்ச்சொல். அதே மாதிரி கிழ அப்படிங்கிறது கரெக்டு தான். சரியான வேர்ச்சொல் இணையை கேட்குறாங்க. கிளர்ந்த அப்படிங்கிறது வந்து இதுவும் சரியாக தானே இருக்கும். கிளர் அப்படின்னு தான் வரும். கிளர்ந்த பொறுத்த வரைக்கும் கிளர்னு சொல்ல முடியாது, கிளர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த இடத்துலையும் தப்பு இருக்குது. அப்போ இதுவும் தப்பு தான். வான்னு வரணும், வருன்னு வருது, இதுவும் தப்பு தான். பொறி அப்படிங்கிற சரியான ஒரு வேர்ச்சொல். பொறித்த இதிலிருந்து ஒரு வேர்ச்சொல் எடுத்தோம்னா பொறிங்கிறது சரி. நமக்கு வந்து இது வந்து கட்டளை பொருளை தான் தரு. அதனால் வந்து பொருள்லாம் சொல்லணும்னா சொல்ல முடியாது. பொறிங்கிறது தான் சரியான ஒரு வேர்ச்சொல். அப்போ இந்த இதுக்கு விடை வந்து பொறி தான். இந்த மயங்கி மயங்கி அப்படிங்கிறது மயங்குன்னு வேணால் சொல்லலாம், இங்கே மயங்கின்னு சொல்ல முடியாது. அதனால் இதுவும் வந்து தப்பு தான். இப்போ சரியானது வந்து பொறி பொறித்த அப்படிங்கிறது தான். ஆடினால் இதனோட வேர்ச்சொல் அழகாக நமக்கு தெரியும், ஆடி அதோட முடிச்சிடணும். ஆனால் இங்கே நம்ம ஆடின்னு சொன்னால் அது வந்து கட்டளை பொருளை தருமா? ஆடி ஆடி சென்றான் அப்படிங்கும்பொழுது என்ன வரும்? ஆடி சென்றான்ங்கிறப்ப அது வந்து ஒரு வினையச்சமாக முடிஞ்சிடும். கட்டளை பொருளாக வரணும்னு என்ன பண்ணணும்? ஆடு, எப்போ ஆடுப்பா அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறோம்ல, அந்த ஆடு தான் இதில் சரியான வினை. ஆடுதல்னால் தொழிற்பெயர், ஆடுகிறாள் அப்படிங்கிறது வந்து வினைமுற்று, ஆடி அப்படிங்கிறது வந்து ஆடி சென்றால்னு சொன்னால் வினையெச்சம். அடுத்த கேள்வி, ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அங்கே வந்து குமைந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதனுடைய வேர்ச்சொல் கேட்டாங்க. இங்கே வந்து அப்படியே திருப்பி தலைகளை திருப்பி ஏற்கனவே நம்ம பார்த்த கேள்விகள் தான் இந்த வீடியோவிலே அதை பார்த்துருக்குறோம். குமை என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தருக அப்படின்னா குமைந்தன என்பதுதான் சரி. கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்றை கண்டறிக. கான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கான்னா கண்டான் அப்படிங்கிறது வினைமுற்று. கண்டவன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வினையாலணையும் பெயர். காணான் அப்படின்னா கண்டான் என்பதற்கு வந்து எதிர்ச்சொல் காணான் அப்படிங்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? எதிர்மறை வினைமுற்று தான் காணான். கண்டு அப்படின்னா கண்டு பிடித்தான், பிடித்தல் அப்படிங்கிற வினைமுற்றை கொண்டு இந்த வாக்கியம் முடிவதனால் கண்டுங்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா வினை எச்சமாக இருக்கும். அடுத்த கேள்வி, தா என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை தருக. தா அப்படின்னாவே நமக்கு தொழில் பெயர் வந்து தருதல் நமக்கு நல்லாவே தெரியும். அடுத்த கேள்வி, கொடு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயரை பொறுத்த வரைக்கும் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது வந்து வினைமுற்று. கொடுப்பார் சொல்லிட்டாலும் வினைமுற்று தான், கடந்த காலத்தில் நடந்தது. கொடுத்தோம் அப்படிங்கிறதுனாலும் வினைமுற்று தான். தன்மை பன்மையில் வர வினைமுற்று, இதுவும் கடந்த காலம் நடைபெற்றது. கொடுத்தோர் அப்படின்னா கொடுத்தவர், இந்த பொருளை கொடுத்தவர் அப்படிங்கின்ற வேலையை பெற்றதனால் அவர் கொடுத்தோர்னு வர்றார். இதுதான் வினையாளன் பெயர். இதுதான் சரியான சொல். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை பொறுத்த வரைக்கும் நடத்தல். வருக என்னோட வேர்ச்சொல் வந்து வாதான், இங்கே வேறு எதையும் நம்ம சொல்ல முடியாது. அடுத்த கேள்வி, இட்டதோர் தாமரைப்பூ, இதோட வினைச்சொல்லை தேர்வு செய்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக அப்படிங்கிறாங்க. தாமரைப்பூ அப்படிங்கிறது நமக்கு தெரியும் பெயர்ச்சொல். இட்டதோர் அப்படிங்கிறதா நம்மளோட வினைச்சொல். இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம் அப்படின்னா இடு அப்படிங்கிறது தான். ஒரே கேள்வியில் ரெண்டு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குல்ல. தாமரை பூனை என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வாருங்கள், இதனுடைய வேர்ச்சொல் வா, அவ்வளோதான். அடுத்த கேள்வி, பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்வெடுக. ஏற்கனவே வினைமுற்றுன்னு சொல்லிட்டாங்க. பார்த்தான் அப்படிங்கிறது வினைமுற்று நமக்கு தெரியும். இதனுடைய வேர்ச்சொல் வந்து பார், அவ்வளோதான். கீழ்கண்டவற்றில் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. நட, இது வந்து ஒரு ஏவல் சொல் தான். நடக்கிறது, இது வந்து ஒரு வினைமுற்று. கேட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு வேர்ச்சொல் கிடையாது. இதனுடைய வேர்ச்சொல் வந்து கேள், அப்போ இதுவும் தவறு. வாழி அப்படிங்கிறது வந்து ஒரு வேர்ச்சொல் கிடையாது. வாள் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல், அப்போ இதுவும் தவறு. சென்று அப்படிங்கிறது வந்து ஒரு வேர்ச்சொல் கிடையாது. சென்றுங்கிறது வந்து ஒரு வினை எச்சம், அப்போ இதுவும் கிடையாது. இதனுடைய வேர்ச்சொல் வந்து செல் அப்படின்னு வேணால் சொல்லலாம். அப்போ சரியான விடை பார்த்தோம்னா நட, நடக்கிறது என்பதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வறிக அப்படின்னா அறிஞர். அறிஞருங்கிறது வந்து ஒரு பெயர்ச்சொல் மாதிரி நமக்கு தெரியும். இதிலிருந்து நம்ம வேர்ச்சொல்லுன்னா பல விஷயங்களை அறிந்து பேசுவர் தான் அறிஞர். அந்த அறிந்ததால் அவருக்கு அந்த பேர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னா அரி என்பதுதான் சரியான விடை. இந்த அறிஞன்னு சொல்ல முடியாது. அறிஞனுங்கிறது அறிஞனுங்கிறது ஒன்று தான். இந்த அறிங்கிறது வந்து அறிதல், அந்த இதுக்கு போயிடுது. இந்த அரு அப்படிங்கிறது இதுவும் வந்து அருணா ஆனால் கட்டளை பொருளை தான் தருகிறது. அரிங்கிறதுனாலும் அருங்கிறனாலும் கட்டளை பொருள் தான் தருது. ஆனால் அறிஞனை பொறுத்த வரைக்கும் சரியான வேர்ச்சொல் பார்த்தோம்னா அரிதான். இந்த வேர்ச்சொல்லிருந்து வினையாளன் பெயர் காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொடு நமக்கு தெரியும் வினையாளன் பெயர் கொடுத்தூர். அடுத்த கேள்வி, படித்தல் என்ற தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிய படி. அடுத்த கேள்வி, கொடு அப்படிங்கிற வேர்ச்சொல்லிருந்து வினையாளனை பெயர் எடுத்தோம்னா வினையாளனை பெயரை பொறுத்த வரைக்கும் கொடுத்தவர், கொடுத்ததனால் அந்த பணியினால் அந்த வினையினால் அவர் வந்து அந்த பெயரை பெற்றார். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று அறிதல். பேசு, இதனுடைய வினைமுற்று பார்த்தோம்னா பேசினான், இதுதான் சரி. பேசிய அப்படின்னு சொன்னால் பேசிய தலைவர், தலைவருங்கிறது வந்து ஒரு வந்து பெயர்ச்சொல், அதனால் வந்து பேசிங்கிறது பெயரெச்சம். பேசி சென்றான்னு சொல்லும் பொழுது அது வந்து வினையெச்சம், பேசுறதுங்கிறது தொழிற்பெயர். அப்போ சரியான வினைமுற்று வந்து பேசினான் என்பதுதான். அடுத்த கேள்வி, கான் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக அப்படின்னா கான் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து நாம் வந்து என்ன ஒரு இலக்கணமும் கேட்கல. ஆனால் கண்டேன் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா உண்டேன்னு சொல்லிட்டு இதனுடைய பதம் சொல்ல முடியாது. பதங்கிறது சொல் தான். கான் என்ற வேர்ச்சொல்லிருந்து ஒரு சொல்லை அறிக அப்படின்னு வேணால் அந்த கேள்வி நம்ம புரிஞ்சுக்கலாம். உண்டேன்னு சொல்ல முடியாது, ஏன்னா உண்டேன்னா அதனுடைய வேர்ச்சொல் வந்து உன். கண்டேன் என்பது சரியான விடை. இதனுடைய வேர்ச்சொல் கான் அப்படிங்கிறது தான். இந்த கண்டேன் வந்துருச்சு, நம்ம கண் அப்படின்னு சொல்ல முடியாது. கண் அப்படின்னா வந்து அது வந்து ஒரு சினை பெயர் குறிக்கிறது. கண்ங்கிறது எந்த ஒரு ஏவல் சொல்லையும் குறிக்கல. அதனால் வந்து கண்ணுன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. கண்டேன்னா நீ பார்க்கணும். கான் அப்படிங்கிறது தான் சரியான வேர்ச்சொல். அதே வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் பார் அப்படிங்கிற வேர்ச்சொல் வந்திருக்கணும். அப்போ அந்த பதமும் கிடையாது. கற்பேன் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை தான், ஆனால் கல் அப்படின்னு வேர்ச்சொல் வந்திருக்கணும். அப்போ இந்த காண்கிற பதத்துக்கு வந்து கண்டேன் அப்படிங்கிறது சரியான வேர்ச்சொல் பதம். அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நடக்கிறது நமக்கு தெரியும், நட, அவ்வளோதான். தருகின்றன வேர்ச்சொல் தா. அடுத்த கேள்வி, பாடி இதனோட வினைமுற்று பாடினால், அவ்வளோதான். பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு வினைமுற்றாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பாடிய பாடகி அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து ஒரு பெயரெச்சம். பாடின அப்படிங்கிறது வந்து வினைமுற்றாக இருக்க முடியாது. பாடினால் அப்படி தான் வினைமுற்றாக சொல்லலாம். அடுத்த கேள்வி, ஏவல் வினைமுற்று சொல் இது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு வேர்ச்சொல்லையுமே கொடுக்கல. செல்க அப்படிங்கிறது வந்து ஒரு வேங்கோல் வினைமுற்று. செல் அப்படின்னு சொன்னோம்னா அது சொல்லலாம். வாழ்க, வாழிய, இதெல்லாமே இந்த வேங்கோல் வினைமுற்று தான் வருது. ஓடு அப்படிங்கிறது சரியான ஒரு வார்த்தை. வினைமுற்றுச்சொல், ஏவல் வினைமுற்றுச்சொல் வந்து ஓடு அப்படிங்கிறது தான். இது வந்து ஓடுதல் அப்படிங்கிற அந்த இதனுடைய வேர்ச்சொலாகவும் அமைகிறது. அடுத்த கேள்வி, விளைவது இதனுடைய வேர்ச்சொல் வந்து விளை. வருக இதனுடைய வேர்ச்சொல் வந்து வா. அரியேன் என்பதனுடைய வேர்ச்சொல் வந்து அரி. அடுத்த கேள்வி, ஓடு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச தொடரை கண்டறிக. வினையெச்சத்தை நம்ம கேட்குறாங்க. அருணா ஓடினால், ஓடினால்னு வந்துருச்சு. இது வந்து வினைமுற்று. ஓடிய அருணா நமக்கு விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ஓடி அப்படிங்கிறது பெயர்ச்சொல். ஏன்னா அருணாங்கிற பெயரை கொண்டு முடிகிறது, இது எச்சமாக இருக்கிறது. அதனால் ஓடிங்கிறது பெயரெச்சம், பெயர்ச்சொல் கிடையாது, பெயரெச்சம். அருணாங்கிற பெயர்ச்சொல்லை கொண்டு முடியுதுனால பெயரெச்சம் வருது. அருணாவிற்காக ஓடினால், ஓடினாலே வந்துருச்சு. அது யாருக்காக ஓடினா என்ன, அது வந்து வினை முடிஞ்சிருச்சு, வினைமுற்று. ஓடி வந்தால், வருதல் வந்தால் அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு வினைமுற்று. வினைமுற்றுக்கு முன்னாடி என்ன வருது? ஓடிங்கிறது வருது. அதுதான் வினையெச்சம். அப்போ இதுதான் வினையெச்ச தொடர். சரி, இதோட வந்து இந்த ஒரு பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த காணொலியோட நீளம் பார்த்திங்கன்னா 20 நிமிடங்கள் தாண்டி போகுது. பெரும்பாலும் உங்களால் வந்து பொறுமையாக இதை பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஆடியோவாவது கேட்கலாம். ஒரு முழுமையான பயிற்சி, இந்த ஒரு பயிற்சி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பயிற்சியுமே தேவையில்லை. வேர்ச்சொல் அப்படிங்கிற இந்த தலைப்பிலிருந்து 3லிருந்து 5 கேள்விகள், 5 கேள்விகளுமே அழகாக எடுத்துடலாம். ரொம்ப எளிமையான தலைப்பு அப்படிங்கிறதுனாலேயே இதை நீங்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக விட்டுறாதீங்க. எளிமையான தலைப்பில் வந்து நமக்கு விட தெரியும், அதை குழப்பம் இல்லாமல் நம்ம அதில் பதிலிடணும், அதுதான் முக்கியம். அதனால் பயிற்சி நமக்கு மிகவும் முக்கியமானது. தொடர்ந்து அடுத்த பகுதியில் சந்திப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். Subscribe செய்து என்னை மேலும் ஊக்கப்படுத்தி இன்னும் இதுபோல் எளிமையான வீடியோக்கள், இன்னும் சிறப்பான வீடியோக்களை வருவதற்கு உதவுங்கள். மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெறும் வரை விடாமல் தொடர்வோம், முயல்வோம். நன்றி, வணக்கம்.